இனியாவுக்கு நடக்க போகிற விவாகரத்து, மகளுக்காக வக்காலத்து வாங்குற கோபியன் பாக்யா, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இனியாவை நிதிஷுக்கு சுதாகர் கல்யாணம் பண்ணி வச்சது பாக்யா வச்சிருந்தா அந்த ரெண்டு ஹோட்டலையும் அபகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு சும்மா கட்டுக்கதை சொல்கிற விதமாக இனியாவை டிவியில் பார்த்து நிதிஷ் ஆசைப்பட்டுட்டான், கல்யாணம் பண்ணா இனியாவை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்கிறதா சுதாகர் கோபியை நம்ப வச்சுட்டாரு. கோபிக்கும் சுதாகர் வசதி வாய்ப்பை பார்த்ததும் தன்னுடைய மகள் இங்கே வாக்கப்பட்டு போனால் சந்தோஷமா இருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில் இனியாவை வற்புறுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்க வச்சு நிதிஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் இனியாவுக்கு தெரிஞ்சுது அம்மாவோட ஹோட்டலை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தன்னை பகடக்காயாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர்றதுக்குள்ளாரவே அடுத்ததாக ஒரு விஷயத்துல நிதிஷ் அவருடைய வக்ர புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பாக்கியாவோட ஹோட்டலுக்கு இனியா போன நிலையில அங்கே வேலை பார்க்கறதுக்காக ஆகாஷ் வந்தார். அப்படி ஆகாஷ் வந்தப்போ இனியா எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசினா. இதை பார்த்த நிதிஷ் இவங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்படுற அளவுக்கு சைக்கோத்தனமாக நடந்துக்கிட்டாரு. அதோட நிறுத்தாம சுதாகர் அண்ட் அவங்களுடைய மனைவி கிட்டையும் சொல்லி நிதிஷ் இனியாவை அவமானப்படுத்திட்டாரு. இது எல்லாத்தையும் பார்த்து இனியா மன வருத்தத்தில் கோபி கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. கோபிக்கு அப்போதான் தெரியுது நம்ம அவசரப்பட்டுட்டோம் அப்படிங்கிறது. உடனே பாக்யா கிட்ட இனியா கல்யாண விஷயத்தில் நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி இப்போ ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோட பாக்யாவுக்கும் இனியா படுற கஷ்டம் தெரிஞ்சிருச்சு. உடனே இதை தட்டி கேட்கிற விதமாக கோபி அண்ட் பாக்யா ரெண்டு பேருமே சேர்ந்து சுதாகரோட வீட்டுக்கு போய் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நிதிஷ் நிதானம் இல்லாமல் இனியா மேலே தப்பு அப்படிங்கிறது போல பேசுகிறாரு. ஆனால் பாக்யா என் பொண்ணு எந்த தப்பும் பண்ண மாட்டா, அவளுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் நிதிஷ் அண்ட் சுதாகரை பொறுத்தவரை இதுக்கெல்லாமே அசரக்கூடிய ஆளே கிடையாது. அதனால நிச்சயம் இனியாவை துன்புறுத்துறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே பாக்யா தான் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்ட மாதிரி தன்னுடைய மகளும் கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இனியா விவாகரத்து செஞ்சால் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்க போறாங்க. மேலும் பாக்கியலட்சுமி சீரியல் அப்படின்னாலே எல்லாமே ரெண்டாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ கோபிக்கு பாக்யா ராதிகா, செழியனுக்கு ஜெனி மாலினி, அமிர்தாவுக்கு கணேசன் எழில் இந்த மாதிரி இருந்தது போல இப்போது இனியாவும் நிதிஷை விட்டுட்டு ஆகாஷோட சேர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.